வணக்கம் நண்பர்களே. செம்பருத்தி செடி நம்ம எல்லாருடைய வீடுகள்லையும் கண்டிப்பாக இருக்கும். இடம் இல்லாதவங்க கூட அட்லீஸ்ட் தொட்டிலையாவது வச்சு வளர்ப்பாங்க. இந்த ஒற்றை இதழ் சிவப்பு நாட்டு செம்பரத்தை, செம்பருத்தி கிடையாது, செம்பரத்தை பூ வந்து பூஜைக்கும் பயன்படக்கூடியது. அதீத மருத்துவ குணம் உள்ளது. பூக்கள் வந்து நல்லா டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். இலைகளை வந்து அரைச்சி தலைக்கு பேக் மாதிரி போட்டு குளிக்கும்போது நல்ல ஹேர் க்ரோத்தும் இருக்கும், நல்ல ஹேர் ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த ஒத்தடுக்கு சிவப்பு நாட்டு செம்பருத்தியில் வந்து இப்போ வேரிகேட்டட் செம்பருத்தியும் வந்திருக்கு. வேரிகேட்டட்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், இலைகளில் வந்து டபுள் கலர் இருக்கும். அந்த பச்சை கலரோட ஒயிட்டு இல்லைன்னா லைட்டு எல்லோ கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். என்கிட்டே அந்த வேரிகேட்டட் செம்பருத்தி இருக்குது. இந்த சைடில் படத்தில் கொடுத்துருக்க மாதிரி தான் நான் வாங்கும்போது இந்த மாதிரி நல்ல ஃபுல் வேரிகேஷனோட தான் வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து அந்த வேரிகேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா வந்து இந்த வேரிகேஷன் வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்கும்போது இலைகளுக்கு வந்து குளோரோஃபில் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால அந்த வேரிகேஷன்ஸ் மாறி அந்த பச்சை கலர் தான் நிறைய இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் செமி ஷேடான இடத்துல வைக்கணும். ஆனால் செமி ஷேடான இடத்துல வைக்கும்போது பூக்களே வரல. இப்போ மாற்றி வைக்கும்போது தான் இதில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைமாக 2 பூ பூத்துருக்குது. இந்த இலைகள் பார்த்தீங்கனாலே அங்கங்கே தெரியும் உங்களுக்கு, அந்த வேரிகேஷன்ஸ் இருக்கிறது தெரியும். நானும் நிறைய புதுசாக வந்த லீவ்ஸ் எல்லாம், பச்சை லீவ்ஸ்லாம் கட் பண்ணி விட்டேன். அப்படி இருந்தாலும் நிறைய வேரிகேஷன்ஸ் வந்து என்னோட செடியில் வரல. வாங்கும்போது இதில் பூ இருந்தது. இந்த சேம் நாட்டு செம்பருத்தி மாதிரியே தான், அதே மாதிரி சிங்கிள் பெட்டல் சிவப்பு கலர் பூ தான் இருந்தது. மறுபடியும் இப்போ தான் 2 பூ பூத்துருக்குது. நாட்டு செம்பருத்திக்கும் இந்த வேரிகேட்டட் செம்பருத்திக்குமே வந்து பூக்கள் வந்து கலர் ஒன்று போல தான் இருக்குது. ஆனால் அந்த மகரந்தம் மட்டும் வெள்ளை கலரில் இருக்குது பாருங்க, அந்த ஒயிட் கலரில் தெரியுதா? நாட்டு செம்பருத்தியில் வந்து அந்த மகரந்தம் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. இதில் வந்து அந்த ஃபுல் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க. அதுக்காக இதுலேருந்து பூவை பறித்து அந்த நாட்டு செம்பருத்தி பூவையும் ஒன்று பறித்து வச்சுருக்கேன். ரெண்டையும் உங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வேரிகேட்டட் செம்பருத்தியில் உள்ள பூ. பேக் சைடுமே வந்து அந்த பூ வந்து ஒரு லைட்டாக ஒரு ஒயிட் ஷேடும் வருது. இந்த மகரந்தமும் ஒயிட் கலரில் இருக்குது. நாட்டு செம்பருத்தி காமிக்கிறேன் பாருங்க. அதில் அந்த மகரந்தம் தெரியுதா? அது வந்து நல்ல ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. பூ வந்து இன்னுமே நல்ல ஒரு டார்க் சிவப்பில் இருக்குது. இந்த செம்பருத்தி செடிகள் பற்றின வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். என்கிட்ட நிறைய செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுக்குலேயுமே வந்து ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக சிங்கிள் பெட்டல் உள்ளதுமே நிறைய இருக்குது. இதை வந்து கட்டிங்ஸ் மூலமாக எப்படி வளர்க்குறது அப்படின்ற லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்கள்.